அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹலோ எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி Mdasi Kitchenல ஒரு ஃப்ரிட்ஜுக்காரர் டெக்னீஷியன் வந்து சொன்ன secret தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த ஃப்ரிட்ஜில் வந்து இந்த மாதிரி கேப் இருக்குது இல்லைங்களா மேலே, அதுலேருந்து தான் நம்மளுக்கு கூலிங் வருது. இந்த கூலிங்கை வந்து எப்போதுமே நம்ம வந்து ஃபுல்லாக இந்த கூலிங் வந்து மறையிற மாதிரி நம்ம சாமான் வைக்கக்கூடாது. அந்த கேப்பை வந்து நம்ம கூலிங் வர்ற அந்த கேப் வந்து நம்ம எப்போதும் வந்து அதுக்கு தடைப்படாத மாதிரி நம்ம சாமான் வைக்கணும். பாருங்கள், நான் இந்த கூலிங்க்கு நேராக வந்து இந்த டயர் டப்பா வச்சுருக்கேன். அப்படிங்கும்போது இதுக்கு வந்து தடைப்படுது. த தடைப்படும்போது நம்மளுக்கு வந்து ஃப்ரிட்ஜு வந்து ரிப்பேர் ஆக சான்சஸ் நிறைய இருக்குது. இந்த மாதிரி சாமான் வந்து இதுக்கு இந்த பாதியாக வச்சுட்டு மேலே உள்ள கேப்பில் வந்து நம்ம விட்ரு விட்டுறணும். அப்படி விடும்போது நம்மளுக்கு ரொம்ப நாள் வந்து ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆகாமல் இருக்கும். இந்த பாக்ஸ் வந்து நம்ம ஆயில் பாக்ஸ் அதெல்லாம் நம்மளுக்கு வருது இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம கரெக்டாக நம்ம அந்த அளவு பார்த்துட்டு நம்ம எக்கு வைக்கிறதுக்கு அது மாதிரி நம்ம பாக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் வந்து கத்தியை வந்து கொஞ்சமாக நம்ம தீயில காட்டிட்டு இது மாதிரி கட் பண்ணி நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு வாட்டி நம்மளுக்கு வந்து கட் ஆகலைன்னா இன்னொரு வாட்டி கூட கத்தியை வந்து சூடாக்கிலாம். பார்த்து சூடாக்குங்க. இதை மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இதனுடைய மே மேலே உள்ள டாப்பில் டாப்பை வந்து நம்ம கொஞ்சம் பெரிய அளவில் ஃப்ரிட்ஜில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ அளவு வருதோ அதை பார்த்துட்டு நம்ம கட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும். ஏன்னா எக்கு வந்து நம்ம சில நேரத்துக்கு அதிகமாக வாங்கிடுவோம். அந்த எக்கோட கேஸில் வந்து நம்மளுக்கு ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. நம்ம இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணிக்கிட்டு அதில் அடுக்கி வைக்கும்போது நம்மளுக்கு ஃப்ரிட்ஜு பார்க்கவும் நீட்டாக இருக்கும். எக்கும் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா வெளியில் எக்கெல்லாம் வெளியில் வச்சோம் வைக்கும்போது அது சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அது ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இதனால் நம்ம இந்த மாதிரி பாக்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதனுடைய இது அப்படியே எக் இருக்கிறதுனால அப்படியே நம்ம கூட வச்சு நம்ம எக்கை ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது கூடிய நம்ம மூடியை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு பாக்ஸ் என்கிட்ட இருந்துச்சு. ஆயில் வர்ற பாக்ஸ் சில இது மாதிரி பிளாஸ்டிக் வரும் இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணிக்காங்க. அதனுடைய இதே பாக்ஸில் வந்து இன்னொரு இதை டா பாட்டமை வந்து இந்த பாருங்கள், இந்த கீழே உள்ள பாட்டமை வந்து நான் இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு இதனுடைய மூடியாக வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணிக்கணும். இதை வந்து நம்ம இதை இப்போ இதை இப்படி மூடி பார்க்கும்போது கரெக்டாக வரும். அப்புறம் நான் ஒவ்வொரு முட்டையை வந்து இதை இதை மாதிரி நம்ம அடுக்கிக்கிட்டு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸஸ் நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கும்போது நம்மளுக்கு வந்து முட்டையை வந்து வெளியில் வைக்காமல் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதுக்கு இடமும் கிடைக்கும். நல்லா வந்து ஃப்ரிட்ஜு வந்து பார்க்கவும் வந்து நீட்டாக இருக்கும். நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோஸ்க்கு நியூ வியூவர்ஸாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ என்னுடைய நியூ நியூ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். முட்டையும் நல்லா நம்மளுக்கு வந்து வெளியில் தெரியுது. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நம்மளுக்கு ஃப்ரிட்ஜு வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும், எடுக்கவும் வந்து ஈஸியாக இருக்கும். அப்புறமா நான் வந்து புதினா சட்னி வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். புதினா சட்னி வந்து எங்கள் பாட்டி வந்து இப்படி தான் செய்வாங்க. நான் புதினா எடுத்துக்கிட்டேன், இஞ்சி, அப்புறம் வெள்ளைப்பூண்டு, உளுந்து, தேங்காய் கொஞ்சம், பச்சை மிளகா, புளி. முதல்ல வந்து புதினாவை வந்து நம்ம கொஞ்சமாக கொஞ்சமாக ஆயில் போட்டால் போதும், நிறைய போட வேண்டாம். இந்த எண்ணெயில் வந்து நம்ம கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா வந்து பச்சை மிளகா, இஞ்சி, அப்புறம் வெள்ளைப்பூண்டு, கொஞ்சமாக புளி அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை கொஞ்சம் நம்ம தள்ளி வச்சுக்கிட்டு, இல்லைன்னா இதை நம்ம ரிமூவ் பண்ணிக்கிட்டு அப்புறமா கூட நம்ம உளுந்தை வந்து நம்ம லேசாக வறுத்துக்கலாம். கடைசியில் வந்து நம்ம தேங்காய் போட்டுட்டு வறுத்துட்டு அப்புறம் கொஞ்சமாக சால்ட் போட்டு நம்ம மிக்சியில் நல்லா வந்து நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இது வந்து இட்லி தோசைக்கு, நம்ம சில நேரத்துக்கு சாதத்துக்கு கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். கடைசியில் இதை கடுகு, கருவேப்பிலை, உளுந்து எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.